அண்ணா அப்படியே பாருங்கண்ணா.
அண்ணா கோபிண்ணா, கோபிண்ணா சார் வாங்க சார், பக்கத்தில் வந்து வந்து சார்
சார் சார் கொஞ்சம்
சார் கோபி சார் பக்கத்தில் வந்துருங்க சார்.
சார் கொஞ்சம் அண்ணா அப்படியே பாருங்கண்ணா.
Ashwin Sekar.
அண்ணா இங்க பாருங்க சார், இங்கே பாருங்க சார். என்ன பண்ணுறாங்க ஃபோட்டோகிராஃபர்லாம் என்னென்ன சொல்லுவாங்க? இவங்க என்ன மல்லு ஃபோட்டோகிராஃபர். அவன் கீழே குனிஞ்சிட்டு தான் இருக்கான். அப்படி இருக்கக்கூடாது. பார்க்க சொல்லணும், அப்பதான் அவங்க பார்த்தா ஃப்ரேம் வரும். சென்டர் வந்துருங்க. இங்கே பாருங்க.
Sasitharan, Sasidharan, Sujadarshini. அடுத்தது சுஜாதர்ஷினி.
Suja Darshini.
வாங்க சுஜாதர்ஷினி. வித்யா அடுத்தது. S Vidya. Deepak, K Deepak, N Gokul.
வணக்கம். ரோட்டரி இன்டர்நேஷனல் என்பது உலகளாவிய தன்னார்வ அமைப்பு. இருநூறு நாடுகளுக்கு மேலே முப்பத்தைந்தாயிரம் ரோட்டரி கிளப்ஸ் உலகம் முழுவதும் இயங்கி வருது. அதற்கு கீழே பதினான்கு வகையான ஆக்ஷன் குரூப்ஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இன்ட்ராக்ட், கல்லூரி மாணவர்களுக்காக ரோட்ராக்ட், அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் ஆர்சிசி. ஆர்சிசின்றது பார்த்திங்கன்னா ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது. இந்த இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டேரியன்ஸும் நான் ரொட்டேரியன்ஸையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேரடி தொடர்புள்ள வாலண்டியர்ஸை எங்கள் ரோட்டரி கிளப்போட இணைத்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் செய்கிறோம்? கல்வி, சமுதாய மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் பல வகையான லிட்ரஸி, கல்வி மேம்பாடுகள் குறித்தும், ஹெல்த் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான ப்ராஜெக்ட்ஸும் நாங்கள் இந்த ஆர்சிசி மூலமாக தன்னார்வலர்களாக இந்த ஆர்சிசி மெம்பர்ஸை உருவாக்கி இவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்காக ஒவ்வொரு ரோட்டரி கிளப்பும் இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா Rotary district three two three four கீழே மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஆர்சிசிஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the RCC தான் ப்ளூ வேவ்ஸ்ன்ற இந்த ஆர்சிசி. இதனுடைய தலைவர் கோபி. இந்த ஆர்சிசிக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணி இருக்கக்கூடிய கிளப் வந்து கிரீன் சிட்டின்ற கிளப். ஸோ இதில் கோபி வந்து பல வகையான வந்து நலத்திட்டங்களை கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருடமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. டியூரிங் கோவிட் பீரியடில் பலதரப்பட்ட மக்களுக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற, அதாவது இந்த ஏரியாவில் ஸ்பெசிஃபிக்காக அவர் ஃபோக்கஸ் பண்ணி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் உதவியோடையும் மற்றும் கார்ப்பரேஷன் உதவியோடையும் இங்கே இருக்கிற சேவை மனப்பான்மை கொண்ட தன்னார்வலர்களை கொண்டு எந்த வகையான உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் பலதரப்பட்ட மக்களுக்கும் சென்று சேருமாறு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு ப்ராஜெக்ட்ஸ் மேலே அவர் செஞ்சிருக்காரு. இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இங்கே இணைஞ்சி இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், இந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை கல்வி அடைந்த அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள். இது ஒரு மிகப்பெரிய சமுதாய முன்னேற்றத்திற்கான அடிக்கோலாகும். ஸோ இவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் மேலும் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காகவும் தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கான பதக்கங்களை கொடுத்து அவர்களை கௌரவிக்க போகிறோம். அதற்காக உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. இதுல வந்து எங்களோட பார்த்தீங்கன்னா ரோட்டரி, நான் வந்து என்னுடைய பெயர் சாந்தி ராஜ்குமார், இந்த ஆர்சிசியினுடைய சேர்மன், மாவட்ட சேர்மனாக இருக்கேன். இவங்க அந்த கிரீன் சிட்டின்ற கிளப்பினுடைய தலைவர் லீலாவதி, எங்களுடைய ஆர்சிசியினுடைய மென்டர் திரு எஸ்என்பி அவர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் எல்லாரும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. நன்றி. இந்த ம பிள்ளைகளுக்கு, அதாவது மாணவர்களுக்கு நாங்கள் இதன் மூலம் சொல்லிக்கிறது என்னன்னா, மேல மேல அவங்க படிச்சு உருவாகி அவர்களையும் பாதுகாத்து அவர்களுடைய குடும்பத்தையும் முன்னேற்ற வேண்டும். அந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க மனசுல உருவாக்குறதுக்காகவும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் செய்யப்பட்ட நிகழ்வு தான் இது. மிக்க வணக்கம். ரோட்டரி இன்டர்நேஷனல் என்பது உலகளாவிய தன்னார்வ அமைப்பு. இருநூறு நாடுகளுக்கு மேல முப்பத்தைந்தாயிரம் ரோட்டரி கிளப்ஸ் உலகம் முழுவதும் இயங்கி வருது. அதற்கு கீழே பதினான்கு வகையான ஆக்ஷன் குரூப்ஸ் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஸ்கூல்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இன்ட்ராக்ட், கல்லூரி மாணவர்களுக்காக ரோட்ராக்ட், அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் ஆர்சிசி. ஆர்சிசின்றது பார்த்தீங்கன்னா ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது. இந்த இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேரியன்ஸும் நான் ரொட்டேரியன்ஸையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேரடி தொடர்புள்ள வாலண்டியர்ஸை எங்கள் ரோட்டரி கிளப்போட இணைத்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் செய்கிறோம், கல்வி, சமுதாய மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் பல வகையான லிட்ரஸி, கல்வி மேம்பாடுகள் குறித்தும், ஹெல்த் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான ப்ராஜெக்ட்ஸும் நாங்கள் இந்த ஆர்சிசி மூலமாக தன்னார்வலர்களாக இந்த ஆர்சிசி மெம்பர்ஸை உருவாக்கி இவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்காக ஒவ்வொரு ரோட்டரி கிளப்பும் இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா Rotary district three two three four கீழே மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஆர்சிசிஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the RCC தான் ப்ளூ வேவ்ஸ்ன்ற இந்த ஆர்சிசி, இதனுடைய தலைவர் கோபி. இந்த ஆர்சிசிக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணி இருக்கக்கூடிய கிளப் வந்து கிரீன் சிட்டின்ற கிளப். ஸோ இதில் கோபி வந்து பல வகையான வந்து நலத்திட்டங்களை கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருடமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. டியூரிங் கோவிட் பீரியடில் பலதரப்பட்ட மக்களுக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற, அதாவது இந்த ஏரியாவில் ஸ்பெசிஃபிக்காக அவர் ஃபோக்கஸ் பண்ணி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் உதவியோடையும் மற்றும் கார்ப்பரேஷன் உதவியோடையும் இங்கே இருக்கிற சேவை மனப்பான்மை கொண்ட தன்னார்வலர்களை கொண்டு எந்த வகையான உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் பலதரப்பட்ட மக்களுக்கும் சென்று சேருமாறு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு ப்ராஜெக்ட்ஸ் மேலே அவர் செஞ்சிருக்காரு. இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இங்கே இணைஞ்சி இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், இந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை கல்வி அடைந்த அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள். இது ஒரு மிகப்பெரிய சமுதாய முன்னேற்றத்திற்கான அடிக்கோலாகும். ஸோ இவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் மேலும் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காகவும் தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கான பதக்கங்களை கொடுத்து அவர்களை கௌரவிக்க போகிறோம். அதற்காக உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. இதில் வந்து எங்களோட பார்த்தீங்கன்னா ரோட்டரி, நான் வந்து என்னுடைய பெயர் சாந்தி ராஜ்குமார், இந்த ஆர்சிசியினுடைய சேர்மன், மாவட்ட சேர்மனாக இருக்கேன். இவங்க அந்த கிரீன் சிட்டின்ற கிளப்பினுடைய தலைவர் லீலாவதி, எங்களுடைய ஆர்சிசியினுடைய மென்டர் திரு எஸ்என்பி அவர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் எல்லாரும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. நன்றி. இந்த ம பிள்ளைகளுக்கு, அதாவது மாணவர்களுக்கு நாங்கள் இதன் மூலம் சொல்லிக்கிறது என்னன்னா, மேல மேல அவங்க படித்து உருவாகி அவர்களையும் பாதுகாத்து அவர்களுடைய குடும்பத்தையும் முன்னேற்ற வேண்டும். அந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க மனசுல உருவாக்குறதுக்காகவும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் செய்யப்பட்ட நிகழ்வு தான் இது. மிக்க
சார் இங்கிட்டு வாங்க சார், முன்னாடி.